டெய்லி ஸ்டைலுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சங்கராபுரத்தில் இருக்கோம். இங்கே சம் சங்கராபுரம் கிராம அலுவ கிராம அலுவலகத்தில் தான் இருக்கோம். எதுக்கு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆறாம் தேதி முதல் மாதத்தில் வந்து இங்கே பதவி ஏற்றுக்கொண்டாங்க. ஒவ்வொரு எலெக்ஷன் வச்சு ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி தலைவர், பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு எல்லாரையும் ஊர் மக்கள் தேர்ந்தெடுத்து இந்த பதவிக்கு வந்தாங்க. அதுலேயே இப்போ டிசம்பரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோட அவங்க பதவி முடியுது. இது வரைக்கும் இவங்க என்னென்ன நல்லது பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் பயன்பெற்றிருக்காங்க பயன்பெற்றிருக்காங்க அதை பற்றியெல்லாம் பார்ப்போம். இப்போ வந்து ஊராட்சி மன்றத்தில் ஒவ்வொரு கவர்மெண்ட் விடுமுறையை முன்னிட்டும் இங்கே வந்து விழா நடத்துவாங்க. அதே போல் இன்னைக்கு காந்தி ஜெயந்தி.
கணக்கு கொடுக்குறாங்க. இது யார் யார் வேணுமோ இப்போ தொடர்பு பண்ணிங்கன்னா கன்று வந்து இப்போ ரெடியாக இருக்குது. தேவைப்படுற அனைத்து விவசாயிகளுக்குமே கொடுக்கலாம். கம்பம் பண்ணை இருக்குது. சின்னமனூர்லேயும் ஃபாரஸ்ட் நர்சரியில் கன்று ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் அங்கேயே வந்து வாங்கிக்கலாம். இது போக பயிர் வகைகள் வந்து துவரை, நம்ம பாசி பயிறு, உளுந்து, இது ஐம்பது பர்சன்ட் மானியம் விலையில.
போர் போடுறதுக்கு எதுவும் ஸ்கீம்ஸ்?
போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீரோட ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க.
சமூக தீமை நிராகரிப்பு உறுதிமொழி. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உரிய மரியாதை அளிப்பதுடன் அவர்களின் உரிமைகளை சமமாக மதித்து நான் பாதுகாப்பேன் எனவும், அவ்வாறு ஈடுபடுவோர் மீது புகார் அளித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் எனவும், பெண் சிசு கொலை மற்றும் கருக்கொலை போன்ற நிகழ்வுகளை தடுப்பேன் எனவும், குழந்தை திருமணத்திற்கு எதிராக பாடுபடுவேன் எனவும், ஒரு மனசாட்சி உள்ள குடிமகனாக எவ்வித பாலின வேறுபாடின்றி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் நிலவும் வலிமையான தமிழ்நாட்டை உருவாக்க பாடுபடுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன்.
கிராஸ்லேருந்து இதுதான் நம்மளுது.
வணக்கம்.
மிஸ்டருக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உத்தம்பாளையம் ஒன்றியம் தேனி மாவட்டம் சங்கராபுரம் ஊராட்சியில் இங்கே இருக்கோம். இங்கே கிராம சபை கூட்ட அலுவலகத்தில் எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து தேர்தல் எலெக்ஷன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மா ஊராட்சி அலுவலர், ஊராட்சி தலைவர் அப்படின்னு நிறைய பேர் இந்த டிசம்பரோட இந்த பதவியெல்லாம் முடியுது. இது வரைக்கும் என்னென்ன நல்லது செஞ்சாங்க, எத்தனை பேருக்கு பயன்பட்டுருக்காங்க அப்படின்றத நம்ம டியூ நியூஸில் பார்ப்போம். அப்படி மொதல் ஊரை வந்த இடம் தான் உத்தம்பாளையம். இங்கே வந்து சங்கராபுரம் ஊராட்சியில் ஏழாவது வார்டுக்கு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐயா தான் மரியாதைக்குரிய கே முருகேசன் ஐயா அவர்கள். அவங்ககிட்டே நம்ம கேட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். ஐயா வணக்கம். நான் டியூ டென்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து வரோம். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்து இங்கே உறுப்பினராக இருக்கீங்க. நீங்கள் வந்து மன திருப்தியோட எல்லாருக்குமே எல்லா உதவியும் செஞ்சுருப்பீங்க. அதை பற்றி நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்க? செஞ்ச ஊராட்சியில் ஏழாவது வார்டுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் மரியாதைக்குரிய கே முருகேசன் ஐயா அவர்கள். அவர்கிட்டயே கேட்டுருவோம்.
நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, சிறப்பாக கொடுத்தாங்க.
சிறப்பாக இருந்துச்சு.
இந்த வேலையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி
இப்போ இதில் வந்து எல்லா ஊராட்சியிலையும் வந்து ச பாதாள சாக்கடை ஓடணும்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு வந்து தகவல் தெரிஞ்சா?
சொன்னாங்க. பாதாள சாக்கடை போடணும்னு சொன்னாங்க.
அது மாதிரி ஏதாவது போட்டிருக்கீங்களா உங்கள் வார்டில்?
அது அது இப்போ இப்போ ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம் போடுறதுக்கு.
பண்ணிட்டுருக்கீங்களா? ரைட்டு. உங்களுடைய பதவிக்கு மரியாதை கொடுத்து மக்களுக்கும் பயன்பண்ணி வேலை செஞ்சுருக்கீங்க. அதுக்கு எங்கள் டியூல் டெல்லி சார்பாக நன்றிங்க.
ஆமாம்.
உழைப்பு மருந்தடிக்க, கபசுர கஷாயம் கொடுக்க, மற்ற மற்றபடி இந்த பொதுமக்களை போய் அங்கங்கே விழிப்புணர்வு பண்ண, இப்படியே ரெண்டு வருஷம் முடிஞ்சுது.
இறந்தவங்களாம் கொரோனாவில் இறந்தவங்க.
கொரோனா ஊசி போட, முகாம் பண்ண எடுக்க
இப்போ தான் அதுக்கப்புறம் பொதுமக்கள் வேண்டிய அந்த சாக்கடை, லைட்டு, சுகா சுகாதார
அடிப்படை வசதிகளை இப்போ.
இப்போ வந்து நம்ம சங்கராபுரம் ஊராட்சி மன்ற அலுவ அலுவலகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே வந்து அது பாதிக்கப்பட்டது, உலகம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டது. அதனால் வந்து முதல்ல வந்து கொரோனாவில் மக்கள் பணி தான் செய்ய சொல்லி தான் அரசாங்க உத்தரவு. அதனால் அதை நீங்கள் வந்து சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பாக அதில் தான் எங்களுக்கு முழு
மன திருப்தியாக
இப்போ அப்போ அடுத்து வந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தா அதிகமாக செய்கிறதுக்கு உங்களுக்கு வேணால் முயற்சியில் இருக்கீங்க.
சந்தோஷமாக ஏற்றுக்குருவோம்.
அந்த இப்போ ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து கொரோனா காலகட்டத்தில் கொரோனாவிலேயே வந்து அதுக்கான வந்து ஏன்னா அது வந்து அரசே உத்தரவு போட்டுருச்சு, உயிர்களை பாதுகாக்கிறதே முதல் வேலை, அடிப்படை விஷயன்றது ரெண்டாவதுன்னு. இப்போ வந்து அந்த ரெண்டு வருஷம் போயிட்டாங்க கூட இந்த மூன்று வருஷத்தில் வந்து தேவையான
பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி என்னமோ அதை கரெக்டாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
செஞ்சுருக்கீங்க. இப்போ இப்போ அடுத்து ஒரு வாய்ப்பு மக்கள் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து பண்ணுற செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக செய்வோம், வாய்ப்பு இருக்குது. பொதுப்படை வசதி, அந்த குடி தண்ணீர், சுத்தமான தண்ணீர், சாக்கடை வசதி, முக்கிய அடிப்படை வசதி மின் விளக்கு ஏதோ அதை நாங்கள் கரெக்டாக எங்கள் பொ பொதுமக்களுக்கு நாங்கள் கரெக்டாக செஞ்சோம்.
மக்கள் கேட்டது அவங்கள வந்து குறையில இல்லை.
மக்கள் கேட்ட அவங்க கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம்.
இப்போ ஏன்னா நீங்கள் சிறப்பாக பண்ணியிருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து கிராம சபை கூட்டத்தில் கூட வந்து மக்கள் வந்து திருப்தியாக தான் சொன்னாங்க.
ஆமாம், எந்த குறையும் எதுவுமே சொல்லலை.
யார் வர எந்த இதுவுமே வந்து ஊரில் வந்து அந்த குறை இந்த குறைன்னு சொல்லலை. இல்லை, அந்த அளவுக்கு வந்து சங்கராபுரம் ஊராட்சி வந்து ஊராட்சி மன்ற தலைவர், உபத்தலைவர், வார்டு உறுப்பினர், ஊராட்சி செயலாளர் எல்லாருக்குமே வந்து பொதுமக்கள் அனைவருமே வந்து நல்லா தான் சொல்கிறாங்க.
பொதுமக்கள் அனைவருமே நல்லா தான்.
எங்கள் டியூல் டெய்லி சார்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிராம அலுவலகத்துக்குள்ள வந்துட்டோம். சங்கராபுரம் ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்குள்ள வந்துட்டோம். இங்கே வந்து சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் மரியாதைக்குரிய ஜெயலட்சுமி குணசேகரன் மேடம் அவங்கள்ட்ட வந்து இத்தனை வருஷம் பணி செஞ்சுருப்பீங்க, நிறைய நலத்திட்டம் செஞ்சுருப்பீங்க, என்னென்ன செஞ்சுருப்பீங்கன்னு வாங்க அவங்கள்ட்ட கேட்கலாம்.
ஆ
நாங்கள் டியூ டென்ஸ்லேருந்து வரோம், யூடியூப் சேனல்லேருந்து. நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் தேதி இருபதாம் ஆண்டு முதல் மாதம் ஆறாம் தேதி பதவி ஏற்றிருந்துப்பீங்க இந்த ஊருக்கு தலைவராக.
ரெண்டாயிரத்தி இருபது.
பதவி ஏற்றதுலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் நீங்கள் நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுருப்பீங்க. எத் என்னென்ன நலத்திட்டம் செஞ்சீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? வந்து மக்களுக்கு உதவி செய்ய செய்ய உங்கள் மனசு திருப்தி அடைஞ்சா மேடம்?
ஆமாம்,
சொல்லுங்கள்
திருப்தியாக இருந்துச்சு. வணக்கம், நான் வந்து ஜெயலட்சுமி குணசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர். ரெண்டாயிரத்தி இருபதில் நான் வந்து பதவி ஏற்றேன். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டு வருஷம் வந்து கொரோனா பீரியடு ரெண்டு வருஷம் ஓடி இது இது ஆயிடுச்சு. அதில் நாங்கள் நல்லா தான் வேலை செஞ்சோம். அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி நாங்கள் வந்து பொ பொதுமக்கள் கேட்ட எல்லா வேலைகளுக்கும் எல்லா வேலைகளையும் அடிப்படை வசதிகள், லை லைட்டு வேணும், ட்ரெயின்ஸ் வேணும், என்னென்ன வேணுமோ, லெட்டின் வேணும், எல்லாம் கேட்டாங்க. நாங்கள் வந்து அதை வந்து திருப்தியாகவே செஞ்சுருக்கோம். அரசு அரசு அலுவ அவங்க உதவியோடு நாங்கள் வந்து நல்லா செஞ்சுருக்கோம். எங்களுக்கு இந்த பதவிக்கு வந்தது ரொம்ப திருப்தியாகவே இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
மேடம். நீங்கள் வந்து இவ்வளோ சிறப்பாக வந்து இந்த வேலைகளை செய்கிறதுக்கு என்ன மேடம் காரணம்?
உண்மைவே இந்த வேலையை வந்து நான் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து என்னால் செய்ய முடியாது. எனக்கு வந்து உறுதுணையாக வந்து வார்டு உறுப்பினர், வைஸ் பிரசிடெண்ட்டு, அப்புறம் ஊராட்சி செயலர், அப்புறம் ஊராட்சியில் நம்ம பணித்தள பொறுப்பாளர், அப்புறம் ஊராட்சி தூய்மை காவலர், இப்போ எல்லோரும் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. பொதும பொதுமக்கள் வந்து நான் நல்லா எல் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அவ அரசாங்க ஊழியர் அனை எல்லாரும் அனைவருமே வந்து நம்மளுக்கு நல்லா உறுதுணையாக இருந்தாங்க. அதனால் எங்களால் இந்த இயக்கத்தை செய்ய முடிஞ்சிச்சு. என்னுடைய சார்பாக வந்து கருத்தை சொல்லிட்டேன். அடுத்து வந்து துணைத் தலைவர்கிட்டையும் வார்டு உறுப்பினர்கிட்டையும் அப்புறம் பொதுமக்கள் எல்லாத்தையும் கேட்டு என்னோடய பணி எப்படி சிறப்பாக எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
தலைவர்கிட்ட கேட்டோம், அவங்ககிட்ட கேட்ட மாதிரியே வந்து துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சரிதா மேடம் அவங்ககிட்டையும் கேட்டுருவோம் வாங்க.
நியூ டெய்லி நியூஸுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சங்கராபுரம் ஊராட்சி மன்ற உறுப்பினர், வார்டு மெம்பர்கள் மற்றும் தலைவர், நான் துணைத் தலைவர், எங்களுடைய பணி இன்னும் இரண்டு மாதத்திற்குள் நிறைவடைய போகும் நேரத்தில் நாங்கள் செய்த உறுதியான காலத்திலிருந்து ஒரு பெண்மணியாக வந்து தலைவராகவும், நானும் ஒரு பெண்மணி, மக்கள் வந்து எங்களை தேர்ந்தெடுத்து எங்களை நம்பி இந்த இந்த வாய்ப்பை கொடுத்து ஓட்டு ஓட்டு அளித்து மெம்பர் எல்லாரையும் ச உறுதுணை உறுதுணையாக்கி எங்களை கொண்டு வந்து வைத்ததுக்கு நன்றி, பொதுமக்களுக்கு நன்றி.
பாயிண்ட்
அது அதன் பிறகு கொரோனா கொரோனா என்ற ஒரு முக்கியமான சம்பவம் நடந்து அது எல்லாரையும் ச பிரச்சனைக்குள்ளாக்கி எல்லாரும் மக்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் என்றதுக்காக நாங்கள் நன்றாக உழைத்தோம். இரண்டு வருடம் உழைத்து அதற்கு துணையாக இருந்த அரசாங்க ஊழியர்கள், செயலர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், பொதுமக்கள் எல்லோருமே நன் நன்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. மக்களுக்காக நாங்கள் நன்றாக உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நாங்கள் பணி இந்த பணியை ஆரம்பித்து இப்பொழுது ஐந்து வருடம் நிறைவடைய போகின்றது. ம பொதுவாக சாக்கடை, ரோடு வசதிகள், சாலை வசதி, ம மற்றும் குடிநீர் எல்லாம், பொது கழிப்பிடங்கள், ஸ்கூல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, தலைவர், மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து, செயலர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணி உறுதுணையாக செய்து செய்து கொடுத்தார்கள். எங்களுக்கு எதுவும் தெரியாத நிலையிலும் எங்களுக்கு இந்த மக்கள் முழுமையாக சப்போர்ட் பண்ணி நன்றி நன்றி வாழ்த்துக்கள் கூறினார்கள். இந்த பணியை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த பொதுமக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பஞ்சாயத்து சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப.
இன்றைக்கி வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் சின்னமனூர் ஒன்றியம் சங்கராபுரம் ஊராட்சியோட கிராம சபை கூட்டத்தில் டீல் டெய்லி நியூஸ் சார்பாக கலந்துக்கிட்டோம். அங்கே வந்து ஒன்றிய அளவில் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து கல்வி சார்பாக, கிராம நிர்வாக அலுவலர் சார்பாக, தீயணைப்புத்துறை சார்பாக வந்து பல துறையிலேருந்து இன்றைக்கி கலந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து சங்கராபுரம் ஊராட்சி ம மன்ற தலைவர்கிட்ட வந்து அதோடைய உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரும் அதுக்கு வந்து ஒரு மனு கொடுத்தாரு. அந்த மனுவையும் பார்த்துட்டோம். இப்போ அது போக வந்து ஊராட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் அஞ்சு வருஷத்தில் நடந்த நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து நம்ம வந்து கேட்டோம்.
போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீரோட ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க.
சங்கராபுரம் ஊராட்சி மன்ற தலைவருடைய பணி, அவருடைய வேலை என்னன்னு சொல்லி நம்ம பொதுமக்கள்கிட்ட கேட்டோம். அப்போ கேட்கும்போது தர்மத்தைப்பட்டியில் வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்டோம். ஒவ்வொரு பொதுமக்கள்கிட்ட நம்மளும் கேட்கும்போது ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து மக்கள் பொதுமக்கள் சொல்கிற கோரிக்கையை வந்து உடனே நிறைவேற்றுறதுக்கு அரசுகிட்ட வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ அதனால் இவங்க வந்து இருக்கிறதுனால வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நன்மை தான் அப்படின்றத வந்து பொதுமக்களும் சொல்லியிருக்காங்க. அந்த பொதுமக்கள் சார்பாக என்ன சொல்கிறான்றதை அதை நம்ம கேட்போம் வாங்க.
இல்லை, உள்ள அளவில் முடிஞ்ச அளவில் பார்க்குறாரு, முடிஞ்ச அளவில் பார்க்குறாரு.
முடிஞ்சளவுக்கு உங்களுக்கான உதவி அந்த அவ்வளோதான். ஒரு ஒரு ஊரை
அவ்வளோதான் செய்ய முடியுங்க. அதுக்கு மாதிரி நமக்கு முட்டு வரும்னு நான் சொன்னால் உள்ள உள்ள செஞ்சுட்டு போகிறாரு.
செஞ்சுட்டாரு. உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் ராமையா.
ராமையா. இது வந்து பதினாலாவது வார்டு,
இது அஞ்சாவது வார்டு தானே?
இது அஞ்சாவது வார்டு.
அஞ்சாவது வார்டு.
இதில் வந்து இந்த
இது வந்து கடை வந்து எட்டாவது வார்டு, இது ஏழாவது வார்டு.
சரி, இப்போ வந்து இதில் வந்து இந்த சிமெண்ட்டு இந்த ரென்ஸ் எல்லாம் வந்து அவர் பீரியடில் தான் கட்டினது.
அவர் வீட்டில் இந்த இதுதான் கட்டணும். இது மட்டும் இந்த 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 சிமெண்ட் ரோடு போட்டது இவர் தான்.
ஆ
இது போடல, வேறு மன்றம் வச்சு தலைவர் ஒரு ஆக்கி வச்சுட்டார்.
ஆ ஆ சரி சரி சரிங்க, ரொம்ப நன்றி.
போக பொதுமக்கள்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட கேட்டோம். அவங்களும் நிறைய நலத்திட்டங்கள்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. கவர்மெண்ட்டு அவங்களா தனியாக நிறையா பண்ணி கொடுத்தாங்க. அவங்களும் நிறையவே சொன்னாங்க. அதையும் டியூல் டெய்லிஸில் பார்ப்போம். அவங்களுக்கு நம்ம டியூல் டெய்லி சார்பாக இனிய பணி சிறக்க வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.